மார்ச் 28, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்க வரி மிரட்டல்களால் பாதுகாப்பு முதலீடுகள் ஈர்ப்பதால் தங்கம் சாதனை உயரத்தை எட்டியது. உலகளாவிய வர்த்தக பதட்டங்கள் மற்றும் பங்குச் சந்தையில் கடுமையான சரிவு ஆகியவை முதலீட்டாளர்களை பாதுகாப்பு சொத்துக்களின் திசையில் திருப்பியதால் வெள்ளிக்கிழமை தங்க விலைகள் புதிய அனைத்து கால உயரத்தை எட்டின. அமெரிக்காவின் வரி மிரட்டல்கள் குறித்த புதிய அச்சங்கள் மீண்டும் உலகளாவிய வர்த்தக மோதல் குறித்த கவலைகளை தூண்டிய நிலையில் இந்த ஏற்றம் வந்துள்ளது. கோல்ட்மேன் சாக்ஸ் தனது 2025 முடிவு தங்க விலை முன்னறிவிப்பை அவுன்சிற்கு $3,100 இலிருந்து $3,300 ஆகஸ்ட் உயர்த்தியது இந்த ஏற்ற வேகத்தை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. எதிர்பார்ப்புகளை விட வலுவான ETF பணப்பாய்வுகள் மற்றும் மைய வங்கிகளின் நிலையான தேவை ஆகியவை இதற்கு காரணங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. இது தங்கத்திற்கான வலுவான மேக்ரோ பின்னணியை சுட்டிக்காட்டுகிறது. தொழில்நுட்ப கண்ணோட்டம். தொடக்க விலை OP 3056. சந்தை நிலை விலை MLP 3037. Pivot 1 3062. OP மேலே உள்ளது மற்றும் KSI மற்றும் KCX குறிகாட்டிகள் இரண்டும் ஏற்ற மனப்பான்மையில் உள்ளன என்பதால் குறைந்த எதிர்ப்பின் பாதை உறுதியாக மேல் நோக்கி உள்ளது. க்கு மேல் தங்கம் தொடக்க விலையை மீறி தொடர்ந்து நிலைநிறுத்தினால் முதல் தொழில்நுட்ப இலக்கு பிவட் 1 ஆகும், 3062. இந்த நிலைப்பாட்டை மீறி நிலைநிறுத்தினால் விலை கண்டறியப்படாத பிரதேசத்தில் தொடர்ந்து விலை கண்டறிதல் நடக்கும்போது மேலும் சாதனை உயரங்களுக்கு வழிவகுக்கும். ஆதரவு நிலை: ஏதேனும் லாபம் எடுக்கும் நடவடிக்கை எழுந்தால் MLP 3037 ஆரம்ப ஆதரவை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய விலை அமைப்பு மற்றும் குறிகாட்டி சீரமைப்பு மேக்ரோ மற்றும் தொழில்நுட்ப விவரணைகளால் ஆதரிக்கப்படும் உறுதியான ஏற்ற மனப்பான்மையை குறிக்கிறது. தகவல் தெளிவு: மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.